எல்ஷடாய் எந்தன் துணை நீரே, என் வாழ்வின் கேடகம்.
லூக்கா சுவிசேஷம் 2வது அதிகாரம் 48வது வசனத்தை நாம் முதல் வசனமாக எடுத்துக்கொள்கிறோம்.
தாய் தகப்பன்மாரும் அவரை கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். அப்பொழுது அவருடைய தாயார் அவரை நோக்கி, மகனே, ஏன் எங்களுக்கு இப்படி செய்தாய்? இதோ உன் தகப்பனும் நானும் விசாரத்தோட உன்னை தேடினோமே என்றாள்.
இன்றைக்கு உள்ள அந்த கருப்பொருள் என்னவென்றால், உன் தகப்பனும் நானும் விசாரத்தோடே உன்னை தேடினோமே.
தேடினோம்.
அல்லேலூயா. கவனிப்போம். நான் அந்த சம்பவத்தை மாத்திரம் நான் சொல்லி முடிக்கிறேன். இயேசு கிறிஸ்து 12 வயதாகும் பொழுது, எல்லாரும் என்னை பாருங்க, இயேசு கிறிஸ்து 12 வயதாகும் பொழுது பஸ்கா பண்டிகை வருகிறது. அந்த பஸ்கா பண்டிகை நாட்களில்தான் இவருடைய காரியம் முடிய வேண்டும் அல்லது இவருடைய தேவ திட்டம் நிறைவேற வேண்டும் என்பதை இயேசு புரிந்தார். ஆனால் 12 வயசில் நடக்கும் என்று அவர் நினைத்தார். ஆனால் 12 வயசில் நடக்கலை, 33 வருடம் அந்த நாட்களில் நடந்ததை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த 12வது வயதிலேயே தேவ திட்டத்தை நிறைவேற்றிவிட வேண்டும் என்று பஸ்காவுக்கு அவர் போகிறார். அந்த பஸ்காவுக்கு போகிற அந்த நேரத்தில் இயேசு கிறிஸ்து தேவாலயத்திலே தங்கிவிட்டார். இந்த தாயும் தகப்பனும் அவர்கள் பிரயாணக்காரருடைய கூட்டத்தில் இருப்பார்கள் என்று அவர்கள் நினைத்தார்கள். பிரயாணக்காரருடைய கூட்டத்திலும் இல்லை. அதற்கு பிறகு பார்த்தார்கள், சொந்தக்காரர்கள், உறவின் முறையார் அவர்களிடத்தில் போய் அங்கே இயேசு இருக்கலாம் என்று அவர்களிடம் தேடி போனார்கள். அங்கேயும் இயேசு இல்லை. இயேசு இந்த சூழ்நிலையில் இல்லை என்று புரிந்த உடனே அவர்களுக்குள்ளாக ஒரு விசாரம் வந்துவிட்டது, ஒரு வேதனை வந்துவிட்டது, ஒரு கலக்கம் வந்துவிட்டது. இந்த கலக்கத்தோடு விசாரத்தோடு ஆண்டவரை தேடி, இயேசுவை தேடி அவர்கள் ஒவ்வொரு இடமாக விசாரித்து விசாரித்து போனார்கள். அல்லேலூயா. ஒரு நாள் பிரயாணத்தில் தான் இதை புரிந்து கொண்டார்கள். ஆனால் 2 நாள் விசாரித்து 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 அந்த 3வது நாளில இயேசு தேவாலயத்தில் இருக்கிறதை பார்த்து அவரை கண்டுபிடித்தார்கள். அல்லேலூயா.
இன்றைக்கு நான் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், ஒருவேளை இயேசுவோடு நீங்கள் இருப்பீர்கள் என்றால் சந்தோஷம். இயேசு இல்லாதபடி இருப்பீர்கள் என்றால் நீங்கள் இயேசுவை தேடி கண்டுபிடித்து விடுங்கள். ஆமென். ஏனென்றால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆமென், அல்லேலூயா. நான் இயேசுவோடு தான் பிரதர் வாழ்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்க சந்தோஷமா இருங்க. கர்த்தர் உங்களோடு கூட உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆச்சரியமாய் வழி நடத்துவாராக. இல்லை, எனக்கு இயேசு கிறிஸ்து இருக்கிறார், இயேசு கிறிஸ்து என்னோடு கூட இருக்கிறது போல எனக்கு தெரியல, என் வாழ்க்கையில நான் சந்திக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் நெருக்கங்களையும் நான் அனுபவிக்கிறேன். இயேசு இருந்தால் என் வாழ்க்கையில சந்தோஷம், சமாதானம், விடுதலை, அற்புதம், நன்மைகள் இருக்குமே, இதெல்லாம் இப்ப இல்லையே, ஆகவே இயேசு என்னோடு இருக்கிறாரா இல்லையா என்று சொல்கிற ஒரு அங்கலாய்ப்பு, ஒரு எண்ணம், ஒரு கேள்விக்குறி உங்களுக்குள் இருக்கும் என்றால் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இயேசுவை விசாரத்தோடு தேடுங்கள், அவர் உங்களுக்கு தென்படுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு கெஸ்ஸிங்கில் மாத்திரம் இருந்துடாதீங்க. ஒரு கெஸ்ஸிங், ஒரு நினைவு. என்ன நினைவு? என்ன நினைவு? இயேசு பிரயாணக்காரர் கூட்டத்தில் இருப்பார் என்கிற ஒரு நினைவு, அல்லது இயேசு கிறிஸ்து நம்ம உறவுக்காரங்களிடத்தில் இருப்பார் என்கிற ஒரு நினைவு. இந்த நினைவுல மாத்திரம் யாரும் இருந்துடாதீங்க. அல்லேலூயா. ஆண்டவர் என் கூட இருக்கிறார் பாஸ்டர், ஆண்டவர் எனக்கு சொல்லியிருக்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். நான் ஆண்டவரை என் வலது பக்கத்திலே வச்சிருக்கிறேன், என் வலது பக்கத்தில் ஆண்டவர் இருக்கிறார், என்னோடு கூடவே அவர் இருக்கிறார் என்றெல்லாம் நீங்கள் உங்களுக்குள்ளாகவே ஒரு நினைவுக்குள்ளாகவே ஆண்டவரை நிறுத்தி பார்த்துடாதீங்க. உங்க நினைவுல இருக்கிற ஆண்டவர் பிரத்யட்சமாய் உங்களோடு இருக்கிறாரா என்கிறதை மாத்திரம் நீங்கள் சற்று கவனித்துக் கொள்ளுங்கள். அல்லேலூயா. ஏனென்றால் நம்முடைய உள்ளத்துக்குள்ளாக நாம் அடிக்கடி ஜெபிப்பதினாலும், அடிக்கடி வேதம் வாசிப்பதினாலும், சபைக்கு வருகிறதுனாலும், சபைக்கு அடுத்த காரியத்தில் கொடுப்பதிலோ, உழைப்பதிலோ, ஜெபிப்பதிலோ, மற்ற எதர காரியங்களை செலவழிப்பதினாலும் நம்மோடு கூட ஆண்டவர் இருக்கிறார் என்று நாம் நினைத்து கொள்கிறோம். அது பயங்கரமான ஆபத்து. நம்மோடு ஆண்டவர் இருக்கிறார் என்று நாம் நினைத்து கொள்கிறோம். ஆண்டவர் தான் வாக்கு பண்ணினாரே, நான் உன்னை விட்டு விலகுவதில்லைன்னு சொன்னாரே, உலகத்தின் முடிவு புரிந்து நான் உன்னோடு இருப்பேன்னு சொல்லிட்டாரே, ஆண்டவர் என்னோடு வாக்கு பண்ணிட்டார், ரெண்டு பேர் பூமியில ஒருமனப்பட்டால் அந்த இடத்துல இருப்பேன்னு சொல்லிட்டாரே, இதெல்லாம் நான் விசுவாசிக்கிறேன், ஆகவே ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் அப்படின்னு மாத்திரம் நினைச்சிட்டு இருந்துடாதீங்க. ஆனா உங்களுக்கோடு இருக்கிற ஆண்டவர் உங்களிடத்துல இருக்கிறாரா என்கிறத நீங்கள் உறுதிப்படுத்துங்கள். அல்லேலூயா.
உறுதிப்படுத்துங்கள். ஆண்டவர் என் கூட இருக்கிறாரா? என்னோடு கூட அவர் வாசம் பண்ணுகிறாரா? என்னோடு கூட தங்கி இருக்கிறாரா? என் கூட ஆண்டவர் என்னோடு கூட வாழ்கிறாரா? அதை மாத்திரம் நீங்க கன்ஃபார்ம் பண்ணிருங்க. நீங்க உறுதிப்படுத்தி கொண்டீர்கள் என்றால் உங்க குறைவை எல்லாவற்றையும் அவர் நிறைவாக்க அவர் செயல்பட்டு கொண்டே இருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, மார்த்தா மரியாளுக்கும் யோசேப்புக்கும் இயேசு இல்லை என்கிற அந்த ஒரு உறுதிப்படுத்த பிறகுதான் அவங்களுக்குள்ளாக வேதனை வந்தது. அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணார்கள். ஐயோ, நான் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோம், இயேசு நம்ம கூட இல்லை, இவ்வளவு நேரம் வரைக்கும், இந்த ஒரு நாள் பிரயாணம் வரைக்கும் இயேசு இருக்கிறார், இயேசு இருக்கிறார், இயேசு இருக்கிறார், இந்த பிரயாணக்காரர் கூட்டத்தில் இருக்கிறார், சொந்தக்காரர் கூட்டத்தில் இருக்கிறார் அப்படின்னே இந்த ஒரு நாள் முழுவதும் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த ஒரு நாள் தாண்டின பிறகு இயேசு இருக்கிறாரா இல்லையா, எந்த இடத்தில் இருக்கிறார் என்று அவர்கள் விசாரிக்கிறார்கள். விசாரிக்கும் பொழுதுதான் புரிந்தது, இயேசு இல்லாமல் ஒரு நாள் இருந்துட்டேன், இயேசு இல்லாமல் ஒரு நாள் இருந்துட்டேன். என் அன்புக்கு தேவ பிள்ளைகளே, உங்கள்ட்ட நான் கேட்கிறேன், இயேசு இல்லாமல் நீங்கள் எத்தனை நாள் வாழ்கிறீர்கள்? இயேசு கிறிஸ்து இல்லாமல் நீங்கள் எத்தனை மணி நேரம் ஜெபிக்கிறீர்கள்? இயேசு கிறிஸ்து இல்லாமல் நீங்கள் எந்தெந்த பிரச்சனைகளை சந்திக்கிறீர்கள்? இயேசு இல்லாமல் எவ்வளவு நேரம் நீங்கள் சந்தோஷமாய் துக்கமாய் இருந்திருக்கிறீர்கள்? இயேசு இல்லாமல் நீங்கள் இருப்பீர்கள் என்றால் உங்க வாழ்க்கையில வேதனைகளும் நெருக்கங்களும் விசாரங்களும் கவலைகளும் பிரச்சனைகளும் உங்க வாழ்க்கையில வந்துடும். ஐயோ வந்துட்டு பிரதர், பிரச்சனை வந்துட்டு, கவலைப்படாதீங்க. நீங்க அமர்ந்து இயேசுவை தேடுங்க. அல்லேலூயா. இயேசுவை தேடுங்க. வேதம் சொல்லுகிறது, தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள். நீங்க தேடிட்டீங்கன்னா, நீங்க இயேசுவை கண்டுபிடிக்க, இயேசுவை பெற்றுக்கொள்ள, இயேசு என் கூடவே இருக்கணும் என்கிற அந்த நோக்கத்தோடு நீங்கள் இயேசுவை தேடிட்டீங்கன்னா நிச்சயமாகவே அவர் உங்களுக்கு அதிசயமானவராய், அற்புதராய், வல்லவராய், தேவைகளை சந்திக்கிறவராய், குறைவை நிறைவாக்கிறவராய் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். அல்லேலூயா. அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். அவர் உங்களோடு இருக்கிறதுக்கு ஒரே ஒரு ரகசியத்தை மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நிறைய ரகசியத்தை நான் சொல்ல இயலாது. ஒரே ஒரு ரகசியம். யோவான் சுவிசேஷம் 8வது அதிகாரம் 29வது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது, பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் செய்கிறபடியால் அவர் என்னை தனியா இருக்க விடவில்லை. இது யார் சொல்றது? யார் சொல்றது? இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஆமென். இயேசு கிறிஸ்துவே அவரோடு கூட பிதா ஒன்றித்து இருக்க வேண்டும் என்றால் இயேசு என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டும்? பிதாவுக்கு பிரியமானதை செய்ய வேண்டும். வசனத்தை கண்டுபிடிச்சிட்டீங்களா? எல்லாரும் என்னைய பாருங்க, என்னைய பாருங்க. இப்போ இயேசு கிறிஸ்து உங்களோடு இருக்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்க போகிறேன். அந்த கேள்விக்கு ஒரு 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 குறிப்பு மாத்திரம் கொடுக்க போகிறேன். என்ன குறிப்புன்னா, நீங்கள் இயேசுவுக்கு பிரியமானதெல்லாம் செய்கிறீங்களா? இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமானதை செஞ்சிட்டீங்கன்னா இயேசு கிறிஸ்து உங்களோடு இருப்பார். பிதாவுக்கு பிரியமானதை இயேசு கிறிஸ்து செய்கிறபடினால் இயேசு கிறிஸ்துவோடு பிதா இருந்தார். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? தம்பிமார்கள் புரியுதா? உங்களுக்கு எல்லாருக்கும் புரியுதா? அப்ப நீங்க உங்க கூட இயேசு இருக்கணும்னா இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமானதெல்லாம் நீங்க செய்யணும். இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமானதெல்லாம் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா இயேசு கிறிஸ்து உங்க கூட இருப்பார். இப்ப நான் உங்கள்ட்ட கேட்குறேன், காலையில தூங்கி முழிச்சதுலேருந்து இரவு தூங்குற வரைக்கும் நீங்க என்னென்னலாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? நீங்க செய்கிறதெல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமா இருக்கா? எல்லாரும் என்னை பாருங்க, கொஞ்சம் யோசித்து பாருங்க. நான் காலையில் எழும்புறேன், 5 மணிக்கு எழும்புறேன் அல்லது 5:30க்கு எழும்புறேன். நைட்டு 10 மணி 10:30 மணி வரைக்கும் நான் செயல்படுறேன். வேலைக்கு போகிறேன், வீட்டு வேலை செய்கிறேன், பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைங்க படிக்கிறீங்க, பல காரியத்தை செய்கிறீங்க, பல காரியம் செய்கிறீங்க, பேசுகிறீங்க, கேட்குறீங்க, செயல்படுறீங்க. ஆனால் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமும் இயேசுவுக்கு பிரியமாக இருக்கா? இயேசுவுக்கு பிரியமாக இருக்கா? நான் சொல்வது ரொம்ப பிரசங்கம் பண்ணணும்னு சொல்லலை. உங்கள்கிட்ட இயேசு இல்லைங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள்கிட்ட இயேசு கிறிஸ்து இல்லை. நீங்கள் பேசுகிற பேச்சு, நீங்கள் செயல்படுற செயல்பாடு, நீங்கள் திங்க் பண்ணுற திங்கிங், எண்ணங்கள், உங்களுடைய கோபம், உணர்ச்சி, அன்பு, உணர்ச்சி, உங்கள்கிட்ட வெளிப்படுகிற அந்த உணர்ச்சி, இதிலெல்லாம் இயேசு இருக்கிறாரா? இயேசுவுக்கு பிரியமானதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்களா? உங்கள் உணர்ச்சி இயேசுவுக்கு பிரியமாக இருக்கா? நீங்கள் பார்க்குற பார்வை இயேசுவுக்கு பிரியமாக இருக்கா? நான் பேசுகிற பேச்சு இயேசுவுக்கு பிரியமாக இருக்கா? நான் செய்கிற வேலை இயேசுவுக்கு பிரியமானது நான் செய்கிறேன்னா? இதை மாத்திரம் நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா இயேசு கிறிஸ்து உங்கள் கூட இருப்பார். எல்லாரும் அப்படியே எழும்பி நில்லுங்க. கண்ணை மூடி அப்படியே உங்கள் வாழ்க்கையை பாருங்கள். இன்றைக்கி விட்டுருங்க, நேற்றைக்கு பாருங்கள். சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த புது வருஷம் தொடங்கினது பிறகு பகல் முழுவதும் நீங்கள் இயேசுவுக்கு பிரியமானதை செஞ்சிட்டீங்களா? எனக்கு நேரம் இல்லை, உங்களை ஜெபம் நடத்தி உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லி நடத்தக்கெல்லாம் நேரம் இல்லை.
இயேசுவுக்கு பிரியமானது செஞ்சீங்களா? உங்களை பார்த்து இயேசு எனக்கு பிரியமானதெல்லாம் நீ செஞ்ச அப்படின்னு இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்வாரா? எவ்வளோ அக்கிரமத்தை செய்கிறீங்க, எவ்வளோ தவறான காரியத்தை செய்கிறீங்க. உங்கள் கோபம் சரியில்லை சிஸ்டர், தம்பி நீ செய்கிற காரியம் சரியில்லை. நீங்கள் நினைக்கிற எங்கள் குடும்பத்தில் இவ்வளவு நெருக்கடி இருக்கிறதுனால நான் இவ்வளவு இப்படி நடந்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. தப்பு, தப்பு. நீங்கள் ஆண்டவருக்கு பிரியம் இல்லாமல் நிறைய விஷயம் செய்கிறீங்க. இந்த ஆராதனை நேரத்தில் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துருங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள், ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத நிறைய விஷயத்தை நான் செஞ்சிடறேன். ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத காரியத்தை நான் செஞ்சிடறேன். உமக்கு பிரியமில்லாத காரியத்தை நான் பேசுகிறேன். நீங்கள் உங்கள் மனதில் நினைக்கிறத வாய் திறந்து சொல்லணும். அதுதான் அறிக்கை பண்ணுவதுன்னு அர்த்தம். அறிக்கை செய்கிறவன் இரக்கம் பெறுகிறான். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. ஆண்டவர்கிட்ட ஒன்றும் மறைக்க முடியாது. ஆண்டவர்கிட்ட ஒன்றும் மறைக்க முடியாது. ஆண்டவர்கிட்ட ஒன்றும் மறைக்க முடியாது. நீங்கள் ஆண்டவர்கிட்ட மாத்திரம் மனம் திறந்து, நான் செய்கிறது சரியில்லை ஆண்டவரே, நான் எங்கள் அம்மா அப்பாவை ஏமாத்துறேன், என் கணவனை நான் ஏமாத்துறேன், என் மனைவியை நான் ஏமாத்துறேன், நான் நிறைய தப்பான காரியம் நிறைய செய்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவர்கிட்ட பேசுங்க. ஆண்டவரை பார்த்து பேசு. ஆண்டவருடைய வல்லமை இறங்கட்டும், ஆண்டவருடைய அதிகாரம் இறங்கட்டும், தேவ ஆளுகை இறங்கட்டும், உங்கள் சிந்தைகள் பரிசுத்தமாகட்டும். நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமானவைகளை செய்கிறவர்களாய் கர்த்தர் உங்களை மாற்றட்டும். கர்த்தர் உங்களை மாற்றட்டும். Thank you Jesus. எங்களை அதிகமாக நேசித்து நடத்துகிற எங்கள் பரலோக பிதாவே, இந்த இடத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் உங்கள் கரத்தில் கொடுக்கிறேன். தாங்கள் செய்கிறது இன்னதென்று அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடாதபடி பிசாசு சிலரை பிடித்து வைத்திருக்கிறான். ஏதோ நல்லதை செய்கிறது போல அவங்க சிந்தையில் ஒரு தோற்றத்தை உண்டாக்குகிறான். நீ செய்கிறதெல்லாம் நல்லது தான் அப்படின்னு பிசாசு அவங்க காதுகளில் வந்து பேசுகிறான். எல்லா பிசாசும் கிரியைகளையும் அழித்து போடுகிறேன். அவர்கள் செய்கிறது என்னது, எதை செய்கிறேன் என்கிறதை புரிந்து கொள்ள கர்த்தர் அவர்கள் சிந்தைகளை திறந்து விடுங்கப்பா.
சிலருக்கு புரிகிறது, ஆனால் விடுதலையாக முடியவில்லை. கர்த்தர் தயவு செய்து அவங்களை விடுதலையாக்கும். அறிக்கை செய்து விட்டுவிட இரக்கத்தை ஆண்டவரிடத்தில் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே, வாலிப பிள்ளைகளை நினைக்கிறேன், முதியவர்களை நினைக்கிறேன். எல்லாரும் கர்த்தருக்கு பிரியமானவர்களை செய்கிறவர்களாய் கர்த்தர் ஒவ்வொருவரையும் மாற்றும். என் கூட இயேசு இருக்கிறார் என்று நினைத்துக்கிட்டு இருக்கிறதல்ல, நான் அவருக்கு பிரியமானதை செய்கிறேன். நான் அவருக்கு பிரியமானதை செய்கிறபடியால் அவர் என்னை விட்டு போக மாட்டார். என் கூட தான் இருப்பார், என் கூட தான் இருப்பார், என் கூட தான் இருப்பார் என்று இவர்கள் தங்களை குறித்து சொல்லத்தக்கதாய் கர்த்தர் இவர்கள் நடுவில் கிரியை செய்யும். நான் பேசின இந்த வார்த்தைகள் நான் பேசினதாக அல்ல ஆண்டவரே, கர்த்தர் அவர்களுக்குள் கிரியை செய்யும். இந்த வருஷம் முழுவதிலும் அவருக்கு பிரியமானதை செய்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாறட்டும். கர்த்தர் எங்களோடு வாசம் பண்ணுவீராக, என் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.